sivagangai மாவட்டம் திருபுவனம் அருகே ஒரே அரசு பள்ளியைச் சேர்ந்த இரண்டு மாணவிகள் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க தேர்வாகியுள்ளனர். அல்லிநகரம் கிராமத்தில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் சுற்றுவட்டாரத்தில் இருக்கும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இங்கு பன்னிரண்டாம் வகுப்பு படித்து முடித்த மாணவிகள் தானு, ராஜேஸ்வரி ஆகியோர் அண்மையில் நடந்து முடிந்த நீட் தேர்வில் வெற்றி பெற்று தமிழ்நாடு அரசின் ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க தேர்வாகியுள்ளனர். அதன்படி இருவரும் திண்டுக்கல் மற்றும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைத்த ஆணையை பெற்றுக்கொண்டு தாங்கள் பயின்ற அரசு பள்ளிக்கு வந்தபோது அவர்களை ஆசிரியர்களும் மாணவர்களும் உற்சாகமாக வரவேற்றனர்.
என் பெயர் தானு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நீட் எக்ஸாமில் வெற்றி பெற்று ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. நான் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் sivagangai மாவட்டம் அல்லிநகரத்தில் உள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
அதில் வந்து திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜ் நான் எடுத்திருக்கேன். செவன் ஃபைவ் ரிசர்வேஷன் வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நான் அரசுக்கு தெரி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரிக்கு என்னோட கணித ஆசிரியர் பாலமுருகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்ற ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மருத்துவம் படிக்க தேர்வான இரண்டு மாணவிகளின் தந்தைகளும் கொத்தனார்களாக பணிபுரிந்து வருகின்றனர்.